சினிமானா யாருக்கு தாங்க பிடிக்காது? சின்னவங்க முதல் பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே சினிமானா பிடிக்கும். அதுவும் சென்னை நந்தனத்தில் இருக்கக்கூடிய YMCA பகுதியில் புத்தக கண்காட்சி நடக்குது. அதில் முழுக்க சினிமா புத்தகங்களாக வச்சுருக்காங்க. இதில் எப்படி அப்படின்னா, ஒரு டிரெக்டர் வந்து அவங்களுடைய படங்களுக்கான கதை எழுதுறாங்கன்னா அதுக்கான ஸ்க்ரீன் பிளே இருக்கும் இல்லையா, அதை புத்தகமாக போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு நடிகர் புதுசாக உருவாகுறாங்க அப்படின்னா இந்த புத்தகத்தெல்லாம் நீங்கள் படித்தாலே போதும் அப்படின்ற மாதிரியும் நிறைய புத்தகங்கள் இருக்குது. வாங்க போய் பார்க்கலாம்.
டெக்னிக்கலாக ஒரு சினிமாட்டோகிராஃபி சைடில் பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு 19 புக்கு 10 புக்கு இருக்குது. அதில் ஒரு ஷார்ட் டிவிஷன்ஸ் எப்படி பண்ணணும், ஸ்டோரி போர்டு எப்படி பண்ணணும், ஒரு ஷார்ட்டை எப்படி கம்போஸ் பண்ணணும், எதை ஃபோக்கஸ் பண்ணணும், இது எல்லாத்துக்கும் தனித்தனி சாப்டராக நாங்கள் கொடுத்து ஒரு ஒரு புக்காக நாங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஒன்று எடிட்டிங் பார்த்தீங்கன்னா 2 புக்கு இருக்குது. படத்தை குப்புன்னு ஒன்று இருக்குது, வால்டர் முர்ச்சுன்னு சொல்லிட்டு இந்த பிளிங்க் ஆஃப் ஐயோட தமிழ் டிரான்ஸ்லேட்டு தான் வால்டர் முர்ச்சு. இந்த மாதிரி அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கான 2 புக்கு இருக்குது. ஆக்டிங்னு எடுத்துகிட்டா 2 புக்கு இருக்குது. நடிப்பு 100, இந்திய நடிப்பு இலக்கணம்னு சொல்லிட்டு இது எல்லாமே ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் தனித்தனியாகவே நாங்கள் ஒரு புக்காகவே போட்டிருக்கோம். நாங்கள் நம்ம பியூர் சினிமா புக் ஷாப்பில் பார்த்தீங்கன்னா ஓனாக நீங்கள் ரைட்டிங்கில் ஆரம்பித்து போஸ்ட் ப்ரொடக்ஷனில் வரையிலும் என்னென்ன புக்ஸ் எல்லாம் உங்களுக்கு இருக்கோ, இது என்ன டிபார்ட்மெண்ட்டாக கவர் ஆகுமோ எல்லாத்துக்குமே நம்மக்கிட்ட புக்ஸ் அவைலபிள் இருக்குது. முக்கியமாக இது எல்லாமே தமிழில் இருக்குது. உங்களுக்கு அதர் டெக்னிக்கல் புக்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு இங்கிலீஷில் தான் கிடைக்கும். ஆன்லைன் செல்லர்ஸ் எல்லாருமே இங்கிலீஷில் தான் உங்களுக்கு போடுவாங்க. பட் நம்ம அதை வந்து ஓவர் கம் பண்ணி வரணும், அதை பிரேக் பண்ணி தமிழ்லையும் கொடுக்கணுன்றதான் நம்மளோட மோட்டிவ்.
இன்னும் சொல்லணும் அப்படின்னா இந்த 271 இந்த ஸ்டால் நம்பருக்கு யார் நிறையா வராங்க அப்படின்னா சினிமா லவர்ஸ். எப்படியாவது சினிமாவில் பெரிய ஆள் ஆயிடக்கூடாதா, நடிச்சிடக்கூடாதா பெருசா அப்படின்ற மாதிரி நினைக்கிறவங்க இந்த புத்தகங்கள்லாம் ஆர்வமாக வாங்கிட்டு போகிறாங்க.